நான் தான் தன்வந்திரி பேசுகிறேன். நீ என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்தம். உங்களை என்ன கேட்டு பிரார்த்தனை பண்ணாலும் அதை கொடுக்க நான் காத்துட்டுருக்கேன். இதுக்கு உங்கள் இல்லம் தேடி வீடு தேடி நான் வந்திருக்கேன். எங்கெங்கெல்லாம் என்னை நினைக்கிறாலும் அங்கெங்கெல்லாம் நான் இருப்பேன். நினைக்காட்டு நான் இருப்பேன். என்னுடைய கடமை உங்களை காப்பாற்ற வேண்டியது. நோய் இல்லாமல், பயம் இல்லாமல், நோய் வந்தாலும் அதுலேருந்து எந்த வித பாதிப்பும் அச்சமும் இல்லாமல் காப்பாற்றணுன்றதுக்காகவே என்னுடைய அஸ்த நட்சத்திரத்தை நான் இன்றைக்கி உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களை பார்க்குறேன். என் பார்வைப்பட்டாலே போதும், உங்களை எந்த தோஷமும் எந்த நெ- எந்த தடையோ எந்த விதமான கர்மமும் இல்லாமல் நான் காப்பாற்றக்கூடியவன். அதுதான் உங்கள் வீட்டு தேடி வந்திருக்கேன். என் காலை பிடிச்சுங்கோ, நான் உங்களை காப்பாற்றுறேன். இது சத்தியம். நான் தான் தன்வந்திரி பேசுகிறேன். நீ என்னுடைய ஜென்ம நட்சத்திரம் அஸ்தம். உங்களை என்ன கேட்டு பிரார்த்தனை பண்ணாலும் அதை கொடுக்க நான் காத்துட்டுருக்கேன். இதுக்கு உங்கள் இல்லம் தேடி வீடு தேடி நான் வந்திருக்கேன். எங்கெங்கெல்லாம் என்னை நினைக்கிறாலும் அங்கெங்கெல்லாம் நான் இருப்பேன். நினைக்காட்டு நான் இருப்பேன். என்னுடைய கடமை உங்களை காப்பாற்ற வேண்டியது. நோய் இல்லாமல், பயம் இல்லாமல், நோய் வந்தாலும் அதுலேருந்து எந்த வித பாதிப்பும் அச்சமும் இல்லாமல் காப்பாற்றணுன்றதுக்காகவே என்னுடைய அஸ்த நட்சத்திரத்தை நான் இன்றைக்கி உங்கள் வீட்டை தேடி வந்து உங்களை பார்க்குறேன். என் பார்வைப்பட்டாலே போதும், உங்களை எந்த தோஷமும் எந்த நெ- எந்த தடையோ எந்த விதமான கர்மமும் இல்லாமல் நான் காப்பாற்றக்கூடியவன். அதுதான் உங்கள் வீட்டு தேடி வந்திருக்கேன். என் காலை பிடிச்சுங்கோ, நான் உங்களை காப்பாற்றுறேன். இது சத்தியம்.